பெரம்பலூர் தனலட்சுமி சீனிவாசன் பல்கலைக்கழக வளாகத்தில் மாபெரும் வேளாண் கண்காட்சி 3 நாட்கள் நடைபெறுகிறது. இந்த கண்காட்சியின் சிறப்புகள் குறித்து தனலட்சுமி சீனிவாசன் வேளாண் கல்லூரியின் துணை முதல்வர் சதீஷுடன் நமது செய்தியாளர் நெப்போலியன் நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
பெரம்பலூர் தனலட்சுமி சீனிவாசன் பல்கலைக்கழக வளாகத்தில் இருக்கும் வேளாண் கல்லூரியில் 3 நாள் மாபெரும் வேளாண் கண்காட்சியானது இன்று துவங்கி இருக்கிறது. இன்றைய காலகட்டத்தில் அதிநவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி விவசாயத்தை எப்படி மேம்படுத்த முடியும், குறிப்பாக இன்றைய காலகட்டத்தில் இளைஞர்கள் நிறைய பேர் விவசாயத்திற்கு அவர்கள் தங்கள் பயணித்து வருகிறார்கள். அவர்களுக்கு எந்த அளவுக்கு உந்துதலை கொடுக்க முடியும், இதை தாண்டி பாரம்பரியமாக விவசாயம் செய்யக்கூடிய பாரம்பரிய விவசாயமாக இருக்கட்டும், புதிய தொழில்நுட்பத்தில் செய்யக்கூடிய விவசாயமாக இருக்கட்டும், விவசாயத்திற்கு தேவையான இடுபொருட்கள் தொடர்பான இங்கே இருக்கக்கூடிய அரங்குகள், அதேபோல் புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இளைஞர்கள் எந்த அளவுக்கு எளிமையாக நிறைய மகசூல் பெற முடியும், இது போன்ற பல்வேறு தலைப்புகள் நிறைய அரங்குகள் இங்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 150க்கும் அதிகமான அரங்குகளில் இங்கு நிறைய விவசாயம் சார்ந்த விஷயங்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதேபோல் விவசாயம் சார்ந்த தொழில் ரீதியான மற்ற விஷயங்கள், குறிப்பாக ஆடு மாடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு போன்ற கால்நடைகள் வளர்ப்பு போன்ற பல்வேறு தலைப்புகளில் இங்கு அரங்குகள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது குறித்து பல்வேறு விவரங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக இந்த வேளாண் கல்லூரியுடைய துணை முதல்வர் சதீஷ் அவர்கள் இருக்காங்க. சார், இப்போ இந்த கண்காட்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 3 நாள் நடக்குது. பார்த்தா நிறைய பிரம்மாண்டமாக 150க்கும் அதிகமான அரங்குகளை ஏற்படுத்தியிருக்காங்க. இதோடைய நோக்கம் என்ன? இந்த 3 நாள் இங்கே நடைபெறக்கூடிய இந்த கண்காட்சியில் என்ன மாதிரியான சிறப்பு அம்சங்களை நீங்கள் ஏற்படுத்தியிருக்கீங்க?
இந்த வேளாணுடைய பொருட்காட்சியுடைய நோக்கம் அப்படின்னு பார்த்தோம்னா, வேளாண்மையை நம்ம நாட்டோட முதுகெலும்புன்னு சொல்கிறோம். அப்படிப்பட்ட அந்த முதுகெலும்பாக சொல்லப்படுகிற அந்த வேளாண்மையை ஒரு கட்டத்தில் நம்ம பாரம்பரிய விவசாயம் பழைய முறைகளோட நிறுத்திடாமல் புதிய தொழில்நுட்பங்களையும் நம்ம மேற்கொள்ளணும். அதே நேரத்தில் பழைய தொழில்நுட்பங்களை நம்ம கைவிட்டக்கூடாது. இந்த இரண்டையும் சமநிலைப்படுத்துறதுக்கு நமக்கு விழிப்புணர்வு தேவைப்படுது. இந்த விழிப்புணர்வை தொடர்ந்து ஏற்படுத்துறதுக்காக ஏற்படுத்தப்பட்டது தான் இந்த வேளாண் கண்காட்சி அப்படின்ற ஒரு கான்செப்ட். இந்த வேளாண் கண்காட்சி பார்த்தீங்கன்னா மேற்கு மாவட்டத்தில் பெரிய அளவில் நடத்தப்படும். ஆனால் மத்திய மாவட்டத்திலையும் தெற்கு மாவட்டங்களையும் எப்பயாவது ஒரு தடவை அத்திப்பூத்தார் போல அங்கொன்று இங்கொன்றுமா நடத்தப்படுது. அதை வேறறுத்து இதை எப்படி மேற்கு மாவட்டத்தில் வருடாவருடம் நடத்தப்படுகிறதோ அதே போல இந்த மத்திய மாவட்டத்திற்கும் தெற்கு மாவட்டத்திற்கும் இணைந்து ஒரு பெரிய பொருட்காட்சியை கண்காட்சியை நடத்த வேண்டும் என்று எங்களுடைய தனலட்சுமி சீனிவாசன் பல்கலைக்கழகத்தின் வேந்தர் அவர்கள் ஆசைப்பட்டார்.
விவசாயத்திற்கு புதிதாக வரக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டலாக இது போன்ற கண்காட்சிகள் அமையும். மாணவர்கள் எதிர்காலத்தில் விவசாயிகளை வழிநடத்தக்கூடிய ஒரு விவசாயத்துறையில் பணியாற்றக்கூடிய ஒரு அலுவலராக அல்லது ஒரு அரசு அலுவலராக போகும்போது அவர்கள் மிக எளிதாக இந்த விவசாயிகளை அவர்கள் கையாள முடியும் போன்ற பல்வேறு விவரங்களை அவர் நம்மகிட்ட பகிர்ந்துக்கிறாரு. தொடர்ந்து இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த கண்காட்சியானது 3 நாட்களுக்கு தொடர்ந்து இந்த பெரம்பலூரில் நடைபெறுது, தனலட்சுமி சீனிவாசன் பல்கலைக்கழக வளாகத்தில். இதில் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய எண்ணற்ற ஊர்கள், அதாவது குறிப்பிட்ட மாவட்டம் மட்டுமல்லாமல் கன்னியாகுமரியிலிருந்து கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற பல்வேறு மாவட்டங்களிலிருந்து தங்களுடைய காட்சி, அதாவது விவசாய சார்ந்த தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த இயந்திரங்களாக இருக்கட்டும், பல்வேறு ரக செடி கொடிகளாக இருக்கட்டும், எல்லாவற்றையுமே இங்கே காட்சிப்படுத்தியிருக்காங்க. எனவே இந்த 3 நாட்கள் இந்த வேளாண் கண்காட்சியானது தொடர்ந்து நடைபெற இருக்கிறது. பெரம்பலூரிலிருந்து ஒளிப்பதிவாளர் கணேசனுடன் நெப்போலியன், News7 Tamil.